ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் முருங்கைக்காய் பருப்பு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு அரை கப்பு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம வந்து இப்போது கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன். நான் வந்து காஞ்ச மிளகா ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி பழம் ஒன்று, முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இது வந்து கல்யாண மிளகாத்தூள். நான் வந்து Kalpana's Home Made Products வச்சுருக்கேன். அதில் வந்து நாலு வெரைட்டிஸ் ஆஃப் the மிளகாத்தூள் வச்சுருக்கேன். ஒன்று வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள், ஒன்று கல்யாண மிளகாத்தூள், இன்னொன்று வந்து நான்வெஜ்லாம் சமைப்போம் இல்லைங்களா, மசாலா போட்டு அதுக்கு ஒரு மிளகாத்தூள், அப்புறம் மல்டி மிளகாத்தூள். அது வந்து எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம் மல்டி மிளகாத்தூள்ன்றது. அந்த மாதிரி நாலு வெரைட்டி மிளகாத்தூள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். அதுதான் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் போகிறது இந்த கல்யாண மிளகாத்தூள் தான். வேணுன்றவங்க நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் மெசேஜ் பண்ணால் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மஞ்சத்தூள் அந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் நான் ரெடி பண்ணியிருக்கேன். Kalpana's Home Made Productன்னு ரெடி பண்ணியிருக்கேன். அதில் மிளகாத்தூள் தான் நம்பர் ஒன்னாக போயின்னு இருக்கிறது. நான் ஸ்டார்ட் பண்ணதும் மிளகாத்தூளில் தான் ஸ்டார்ட் பண்ணது. ரொம்ப நிறைய பேர் விரும்பி கேட்குறது இந்த கல்யாண மிளகாத்தூள் தான் நிறைய பேர் கேட்குறாங்க. நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஓகே, நல்லா வெந்துருச்சு முருங்கைக்காய். இப்போ நம்ம வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். வேக வச்ச பருப்பு போட்டுட்டு புளி புளி கரைச்சி வச்சுருக்கேன் நான். ஒரு லெமன் சைஸுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அதையும் போட்டுக்கலாம்.
இந்த சாம்பாருக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பும் போட்டுடுறேன். ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் இந்த ஸ்பூன் அளவில் ஒன்றரை ஸ்பூன் போடணும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். கல்யாண மிளகாத்தூள் போட்ட சாம்பார் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வாசனையாக நல்லா இருக்குது. நான் நம்பர் கொடுக்குறேன் ஸ்க்ரீனில், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் அனுப்புகிறேன்.